Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் துலா ராசிக்கு என்ன பலன்னு பார்ப்போம். துலா ராசிக்கு பாருங்க, துலாம் மாதம்னா சூரியன் உள்ள ஐப்பசி மாதம்தான் துலா மாதம்னு சொல்கிறது. அப்போ ஐப்பசி மாதத்தில் சூரியன் தெரியுமாங்க, மழை பெஞ்சிக்கிட்டு மேகம் மறைச்சிக்கிட்டு சூரியனை மறைக்குதுல்ல. அதே மாதிரி பாருங்கள், துலா லக்கணம் துலா ராசிக்காரவங்களுக்கு அப்பாவால் பிரயோஜனம் இல்லை, அப்பாவை டம்மி பண்ணிடும், அப்பாவை மறைக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குடைய பெருமாளாகிய சுக்கிரன் ஆட்சி பெற்றார்னா நம்ம டம்மி ஆகிடுவோம், அவர் பவராக வந்துடுவார். ஆகையினால இந்த துலா ராசிக்கு சூரியன் அவ்வளோ சிறப்பான பலன் இல்லைன்னு, ஏன்னா பாதகாதிபதிங்க. அது துலா மாதத்துக்கு துலா லக்கணத்துக்கு துலா ராசிக்கு ஆகாதவர் தான் சூரியன். அவர் போய் 2 மாதமாக இடைஞ்சல்ல இருந்தார், ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும். இப்போ வெற்றி ஸ்தானத்துக்கு போயிட்டார் சூரியன். இந்த மாதம் மார்கழி மாதம் 3ல் சூரியன் வந்துட்டார். நமக்கு அபரீதமான நன்மையை கொடுக்க போகிறாரு. நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், 3, 6, 11 சூரியன் வந்தால் குலதெய்வம் நமக்கு கூடவே இருந்து எல்லா வகையிலையும் நன்மை செய்வார்னு. அதே மாதிரி இப்போ மார்கழி மாதம் சூரியன் 3ஆம் இடத்துக்கு தனுசுக்கு வந்துவிட்டார். குலதெய்வம் அருளால் இந்த மாதம் முழுக்களும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுப்பாருங்க. இந்த மாதத்தில் பாருங்கள், துளாராசிக்கு ஒரு யோகங்க. எல்லா கிரகமுமே பாசிட்டிவாக இருக்குது. 3ல் சூரியன் இருக்கிறது ஒரு சிறப்புங்க. அடுத்தது மார்கழி 4ஆம் தேதி அன்னைக்கு சனியும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, அர்த்தாஷ்டம சனி விடுதலை ஆகிடுது. அடுத்தாப்புல பாருங்கள், 6ல் ராகு. அதாவது ஒரு கிரகம் போதுங்க. இந்த 6ல் இருக்கிற ராகு இருக்குங்களே, தைரிய வீரிய யோக வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ வந்து அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார். வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட்டு எதாக இருந்தாலும் சரிங்க, 6ல் ராகு பாம்பே கடிக்காதுங்க. சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதனுக்கு 6ல் ராகு இருந்தால் பாம்பை மிதிச்சா கூட கடிக்காதான். விஷக்கடி தீண்டாது அவருக்கு, விஷம் கூட ஏறாதுங்க. அந்த ஜனன காலத்தில் 6ல் ராகு இருக்கிறவங்களுக்கு எந்த கேஸுக்கு போனாலும், அதாவது ராஜ தண்டனை கிடையாதுன்னு எழுதியிருக்காங்க. 6ல் ராகு உள்ளவனுக்கு அரசாங்க தண்டனையே கிடைக்காதான். ஹெல்மெட் போட்டுட்டு போனால் கூட நம்மளை விட்டுருவான், அடுத்தவனை ஹெல்மெட் போடலன்னு அடுத்தவனை பிடிப்பான் பாருங்க. அது மாதிரி 6ல் ராகு இருக்கிறது ஒரு பெரிய சமாச்சாரம். இப்போ நமக்கு கோச்சாரத்தில் கிடச்சிருக்கு இந்த 1.5 வருஷம். அது நமக்கு இந்த அக்டோபர்லேருந்து வந்திருக்குங்க. இப்போ அக்டோபருக்கு அப்புறமே நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கிறோம். இப்போ குரு நமக்கு 7ல் நம்ம பார்க்குறாரு, 4 மாதம் வக்கரத்தில் போயிட்டார். அதில் கொஞ்சம் தடங்கள் ஆகிடுச்சு. இப்போ சனி நல்லா இருக்கார், குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டார், 6ல் ராகு இருக்கிறாரு. அதில் பாருங்கள், இந்த ராகு இருந்த வீட்டுக்குடையவர் தான் குரு. அது பவராக இருக்கார். இப்போ நம்ம ராசியை பார்க்குறார். அதனால் கிட்டத்தட்ட 7 கிரகம் நமக்கு அனுகூலமாக இருக்குங்க இந்த மாதத்தில். இந்த மாதம் நமக்கு நல்ல பவராக வந்துடும். குரு போகிறதுக்குள்ளே 30/4/2024க்குள்ளே நமக்கு துலா ராசிக்கு ஒரு அபரிதமான யோகத்தை செய்ய போகுதுங்க. இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார். அர்த்தாஷ்டம சனி விலகி 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். சனி ஆட்சியாக இருக்கிறார். பொதுவாக 5ல் சனி வந்தால் புள்ள பிறக்காது, புத்திர தோஷம், நம்ம புத்தியை கிடக்கும், பூர்வீக சொத்து நமக்கு இருக்காது. ஏன்னா இருந்தால் கூட எல்லாம் அழிஞ்சிரும். அந்த 5ல் இருக்கிற சனி நம்மளை கெடுக்கும், நம்ம புத்தியை கெடுக்கும், திருமணத்தை லேட் பண்ணும், தாமதப்படுத்தும், சிலது நடக்காமையே கூட போகும். மற்ற கிரகங்கள வலுவெல்லாம் இருக்குங்க. ஏன்னா 5ல் சனி வந்தால் 7 பார்க்குதே. அடுத்தது பாருங்கள், நமக்கு அந்த 3ஆம் பார்வையை பார்க்குதா இல்லைங்களா? அதனால திருமண தடை ஏற்படுத்தும் 5ல் இருக்கிற சனி. ஹேண்டிகேப்டுன்னு வரும், ஏதாவது நம்மளை போட்டு புத்தியை குழப்பும். இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ஆட்சி பெற்றாலும் நமக்கு பவர் ஜாஸ்தி. இல்லை ஆட்சி பெறாமல் வக்கரமானா அது மாற்றங்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது துலா ராசிக்கு 5ல் சனி ஆட்சியில் இருக்கிறார். ஆகையினால இப்போ 5 சனிங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம். இப்போ பூர்வ புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. குலதெய்வ அருள் கிடைக்குது, தெய்வஸ்தலம் போவோம். பிள்ளைங்கள்லாம் இப்போ பாருங்கள், இந்த 2.5 வருஷத்தில் ஆட்சி ஆகிடும். இப்போ திருமண வயது உள்ள பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் இப்போ கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க துலா ராசிக்காரவங்க. அப்படி இல்லை படிக்கிற பிள்ளைங்கன்னா அதெல்லாம் அதாவது ஹாஸ்டலு, அது படிப்புக்கு அதெல்லாம் செட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ கும்பராசிக்கு வந்த சனி பகவான் துலா ராசிக்கு புத்திர வகையில் நன்மைகள் நடக்க போகுது, பூர்வீகத்தில் நன்மை நடக்க போகுது, புத்தி கொஞ்சம் நல்லா வருது, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு வந்து 2018, 19, 20 ஊரே கொரோனாவாக இருந்துச்சு. அந்த நேரம் கொஞ்சம் செழுப்பமாக இருந்தாங்க துலா ராசிக்காரவங்க. இப்போ தானே பட்டுச்சு. 21, 22, 23வது வருஷம்தான் thula rasi படாத பாடு கட்டடத்தில் இழுத்து விட்ருக்கோம். ஏன்னா 4ல் சனி வருதுல, அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடம் கட்டடம் வீடு, அதில் இழுத்து விட்டு இஎம்ஐ கட்டுறதுக்குள்ளே திணறி போயிடுவாங்க. அந்த வேலையெல்லாம் நடந்திருக்கும். இப்போ சும்மா இருக்க மாட்டாங்க, மீண்டும் அதிலெல்லாம் இழுத்து விடும். ஏன்னா மறுபடியும் 4 5 கூடியவர் தானுங்களே சனி, அது மாதிரி இல்லை, அது வந்து இப்போ ரெக்கவர் ஆகிடும். போன 21, 22, 23 இருந்த பவர் இல்லைங்க, இந்த 5க்கு வந்துட்டார். அதனால் நமக்கு அனுகூலமாக செய்வார் இப்போ இந்த 5ல் இருக்கிற சனி. அடுத்தபடியாக பாருங்கள், குரு 7ல் நம்ம பார்க்குறத நட உட பாவனை முகத்தில் பொலிவு சந்தோஷம் எல்லாம் நம்மளை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். நம்மளை பார்த்தவங்க திரும்பிக்கிட்டவங்களாம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பவராக இருக்குங்க நம்மளை தேஜஸ் அந்த மாதிரி இருக்குது. வெற்றி மேலே வெற்றி கிடைக்குது இந்த 6ல் இருக்கிற ராகுனால. பிள்ளைங்கள்லாம் நல்லா செட்டில் ஆகுது. 5ல் சனி ஆட்சி இருக்கிறதுனால பொதுவாக 30/4/2024 வரைக்கும் நம்ம ராசியை குரு பார்க்குறாரு. எல்லா நன்மைகளும் நடக்குங்க, நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அது மாதிரி ஒரு நல்ல நேரங்க. இந்த மாதத்துலேயும் நமக்கு சூரியன் 3ல் இருக்கா இல்லைங்களா? 3ல் இருக்கிறது தைரியம், வீரியம், ஆபரண சேர்க்கை, நிமிர்ந்த நட, மேல் நோக்கின பார்வை, அது எல்லாமே கொடுக்கும். அந்த மாதிரி நமக்கு சூரியன் வந்து நமக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் பாருங்க, சூரியன் துலாத்துக்கு ஆகாதவர். அவர் வந்து 3ல் இருக்கிறதுல சில நன்மைகளை செய்வார், ஆபரண சேர்க்கை பண்ணுவார், அதில் அதிகமாக செலவு பண்ணுவார், இருப்பார். நல்லது செய்கிற மாதிரி நமக்கு சில சங்கடங்களும் ஏற்படும். இப்போ கடனை வாங்கி நகை ஆபரணம் வாங்குவோம், புத்தகங்களுக்கு பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். பிள்ளைங்க ஆட்சியாக இருக்குது, அது கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல. அங்கே அங்கே வாங்கி அதெல்லாம் கரெக்ட் பண்ணுவோம். பிள்ளைங்க வகையில் அதிகமாக செட் ஆகிடும், எல்லாம் செட்டில் ஆகிடும் அந்த பிள்ளைங்கள்லாம். ஏன்னா 5ல் சனி புத்திரஸ்தானத்தில் ஆட்சி பெற்றதுனால பிள்ளைங்கள்லாம் செட் ஆக போகுது. அடுத்தது 12ல் கேது இருக்கிறது, ஞானம் வருது, புத்தி வருது, தெரியுது, இதெல்லாம் வருதுங்க. நம்ம முன்னோர்கள் செய்த சாபமெல்லாம் குறையுது. ஏன்னா 12ல் மோட்சஸ்தானத்தில் உள்ள கேது இல்லைங்க, அவர் வந்திருக்கிறாரு. குரு பேர்ந்து அந்த கேதுவை பார்க்குறார். எப்போ 1/5/2024 ரிஷபராசிக்கு போகிறார். நமக்கு அஷ்டம குரு தான் இருந்தாலும் பாருங்க, அந்த குரு போய் 12ஆம் இடத்துல இருக்கிற கேதுவை பார்க்குறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்பா நமக்கு வந்து 8ல் இருக்கிற குரு கடன் வாங்க வைக்கும், ஏதாவது துக்கத்தில் போய் கலந்துட்டு செலவு பண்ண வைக்கும். இது மாதிரியான சமாச்சாரம்லாம் நடக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பார்க்குற இடம் விருத்தி பண்ணுவாரா இல்லைங்களா? குரு 12 பார்க்குறார், தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், பணப்பழக்கம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ சொத்து, சோகம், வண்டி, வாகனம் இதெல்லாம் ஜோர் தாங்க அந்த 8ல் வந்தாலும். ஆக 7ல் இருக்கிற குரு நன்மை, 8ல் இருக்கிற குரு நன்மை. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து 9க்கும் போயிடுறார். ஆக இந்த சனி இருக்கிறதும் இந்த குரு இருக்கிறதும் ராகு 6ல் இருக்கிறதும் நமக்கு அபரிதமான யோகத்தை செய்ய போகிறாருங்க துலா ராசிக்கு. இதில் உங்களுக்கு வந்து ராகு வந்து 6ல் இருக்கிற ராகு குருமனையில் இருக்கிறார். அவர் நம்மளை பார்க்குறாரு இப்போ 7ஆம் பார்வையாக. அதனால் இந்த ராகு வந்து கூடுதலான யோகம் செய்யும், குருவையும் தூண்டுவார்.
அந்த மாதிரி இப்போ நமக்கு இந்த வருஷத்தில் கிடச்சிருக்குங்க. அதில் வக்கரமானதுனால ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும் நமக்கு சரியில்லை. இப்போ மார்கழி மாதம் 4ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. சனி பயிற்சி ஆகுது. எல்லா வகையிலையும் நமக்கு நன்மையாக இருக்குதுங்க. இருந்தாலும் 2 கூடைய செவ்வாய் போய் சூரியன் கூட சேர்றார். நாவடக்கம் தேவை. அவரே 7 கூடையவர். கணவன் மனைவிகிட்ட சிறு சிறு உபாதைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் நாவடக்கமாக இருந்துக்கங்க. நல்ல நேரம் வந்தால் நடா வடா பாவனை பெருசாக அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆணவம் வருதா இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே வர வர நான் அடக்கமாக இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும். யார்கிட்டையும் சாபம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் நடந்துக்கிட்டோம்னா நமக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ பிளஸ்ஸிங் வாங்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வாங்கணுங்க. அது மாதிரி ஒரு நல்ல நேரம். கடந்த 3 வருஷம் இருந்த பட்ட பாட்டுக்கு நமக்கு நல்லது தான் செய்ய போகுது. சந்தோஷந்தாங்க. இப்போ இந்த மாதமும் அடுத்த மாதமும் வரிசையாக நமக்கு நன்மைகள் தான் நடக்க போகுது. துலா ராசிக்கு 2021, 22, 23 நல்லது தான் செஞ்சது. கேட்டு பாருங்கள், அவங்களுக்கு பாருங்கள், எல்லாம் செஞ்சுது. ஆனால் கடன் உடன் வாங்கி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அலைஞ்சி திரிஞ்சு இப்படியெல்லாம் தெரியல விட்டார். கடைசியில் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போட்டு விட்டார். இருந்தாலும் இந்த 5ல் வர்ற சனி நமக்கு யோகமாக இருக்குதுங்க. அதுக்கு இந்த மார்கழி மாதம் நல்ல ஃபவுண்டேஷன் போடுது. இப்போ பாருங்கள், மார்கழி மாதமே சந்தோஷமான மாதம்னு வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நம்மளுக்கு சிரமப்படக்கூடியது இந்த மாதத்தில் இந்த தேதியை குறித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா போட்டு போட்டு பாருங்கள். அந்த தேதிகளில் சங்கடங்கள் வரும். புத்திசாலித்தனமாக அந்த டேட்லலாம் ரொம்ப தெய்வ சிந்தனையோட புது முயற்சிகளை ஈடுபடாமல் அன்றைக்கி தாங்க நம்மளை பிரச்சனைகளை உண்டு போகிறதுக்கு ஆசை வரும். அதாவது கடவுள் யோஜனையை கொடுத்து தாங்க கெடுப்பார், யோஜனையை கொடுத்து தான் நல்லதும் செய்வார். அப்படி பார்க்கும்போது நல்ல நேரம் இருந்தால் நல்ல யோஜனை வரும். நேரம் விநாச காலமே விபரீத புத்தின்னா அப்போ பாருங்கள், நமக்கு விநாச காலம் வந்தால் விபரீதமான புத்தி வரும். அதெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதுக்கு தான் நல்லதே செய், நல்லதே நடக்கும். நாங்கள் எண்ணங்கள் தாங்க நம்மளை செயல் பண்ணுறது. இப்போ பாருங்கள், 18/12, 24/12, 25/12, 31/12, 7/1 ஜனவரி 7, அடுத்தது 14/1. இதெல்லாம் டென்ஷனுங்க. அன்றைக்கெல்லாம் தூக்கம் போச்சு, சாப்பாடு போச்சு, பிறண்டு பிறண்டு படுக்க வைக்கும், இரகுலர் டயட்டு கிடைக்கும். அன்றைக்கி டென்ஷன் அதிகமாக இருக்கும். அன்றைக்கெல்லாம் நாவடக்கம் வேணுங்க. தெய்வ சிந்தனையோடு அந்த நாளை தள்ளுங்க. கோவம் வந்துருங்க. நேரம் சரி, கோவம் வந்தாவே நேரம் சரியில்லைன்னு அர்த்தம்.
அடக்கமாக இருந்தால் கோபத்தை ஜெயிச்சுக்கலாம், கோபமே வரக்கூடாது. அந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 19, 20, 28, 29, 30, 12 இதிலெல்லாம் பணம் வருதுங்க. 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி, 30ஆம் தேதி, அப்புறம் ஜனவரி 10, 11 பணம் வருது. 22 12, 23 12 வீணான பிரயாணங்க, வெட்டி அலைச்சல் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. தேவையில்லாத வெட்டி வேலை செய்வீங்க, பிரயாணமும் வரும். அது சிறப்பான நாள் இல்லைங்க. இந்த மார்கழி மாதத்தில் நிறையா பேர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. குலதெய்வம் கோயில் போங்க. இந்த மார்கழி மாதம் சிவா விஷ்ணு ஆலயத்துக்கு போய் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. துலா ராசிக்கு மார்கழி மாதத்தை யோகத்தை தெய்வ அனுகிரகத்தோடு அனுபவிங்க. வணக்கம்.